அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? 5500 வெளிநாட்டவர்களுக்கு ஆப்பு வைக்க போகும் the Public Authority for Civil Information. சொந்த நாடுகளுக்கு செல்ல முடியாது, 1000 குவைத் தினார் அபராதம். மிக மிக முக்கியமான எச்சரிக்கை விடுத்த சிவில் தகவல் பொது ஆணையம், அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் டிரைவர்களுக்கு புதிய சட்டத்தை கொண்டு வர உள்ள த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட், இனி அபராதமும் உண்டு ஜெயிலும் உண்டு, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து மதுபான தொழிற்சாலைக்கு சீல் வைத்த உள்துறை அமைச்சகம், 4 பேர் கைது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். The Public Authority for Civil Information, அதாவது சிவில் தகவல் பொது ஆணையம் இப்போ 5501 வெளிநாட்டவர்களின் முகவரிகளை சிஸ்டத்திலிருந்து நீக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதற்காகனா இந்த 5501 வெளிநாட்டவர்கள் வசித்து வந்த பில்டிங்கள் இடிக்கப்பட்டதால் இத்தகைய நடவடிக்கையை பேசி எடுத்துள்ளது. அதுபோல 30 நாட்கள் டெட்லைனும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது மே 26 இன்று முதல் கரெக்டா 30 டேஸ். இந்த 30 நாட்களுக்குள் 5501 வெளிநாட்டவர்கள் தாங்கள் தற்போது வசிக்கும் புதிய அட்ரஸுக்கான ப்ரூஃபை the Public Authority for Civil Information அலுவலகத்துக்கு சென்று சமர்ப்பிக்க வேண்டும், அல்லது சாஹல் அப்ளிகேஷன் வழியாகவும் சமர்ப்பிக்கலாம். இதற்காக 30 நாட்கள் டைம் கொடுக்கப்பட்டுள்ளது. 30 நாட்கள் கடந்தும், அதாவது ஜூன் 26க்குள் இதனை செய்ய தவறினால் 100 கேடி அபராதம் மற்றும் அவர்களின் சிவில் ஐடி கார்டுகள் கேன்சல் செய்யப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அப்புறம் இந்த 5501 வெளிநாட்டவர்கள் சொந்த நாடுகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும் என பேசி எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தவும், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதை கட்டுப்படுத்தவும், போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்க புதிய சட்டங்களை கொண்டு வர உள்ளது. அறிக்கையின்படி பார்த்தோம்னா, மது போதையில் வாகனம் ஓட்டினால் 1 முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 1000 முதல் 3000 குவைத் தினார் வரை அபராதம். வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன் பயன்படுத்தினால் 3 மாதம் சிறை அல்லது 300 கேடி அபராதம். ஓவர் ஸ்பீடுக்கு பார்த்தீங்கன்னா 3 மாதம் சிறை தண்டனை அல்லது அதிகபட்சம் 200 குவைத் தினார் அபராதம். தீயணைப்பு வண்டிகள், ஆம்புலன்ஸ்கள், போலீஸ்கார்கள் போன்ற அவசர கால வாகனங்களுக்கு வழிவிட தவறினால் 250 குவைத் தினார் முதல் 500 குவைத் தினார் வரை அபராதம். அதுபோல ரெட் சிக்னல் கிராசிங் பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஜெயில் அல்லது 200 முதல் 500 குவைத் தினார் வரை அபராதம். இப்படி புதிய சட்டங்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், ஜெலிப்ஷோக் பகுதியில் இயங்கி வந்த சாராய ஃபேக்டரியை உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து அதை நடத்தி வந்த 4 வெளிநாட்டவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அங்கிருந்து 70 சாராய பேரல்கள் மற்றும் 500 விற்பனைக்கு தயாராக வைக்கப்பட்டிருந்த சாராய பாட்டில்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். அடுத்த தகவல், கடல் வழியாக குவைத்திற்குள் கொண்டு வரப்பட்ட 100 கிலோ ஹாஷிஷ் எனும் தடை செய்யப்பட்ட பொருளை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து தடை செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு சுமார் 2,50,000 குவைத் தினார் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான வேண்டுகோளை விடுத்துள்ளார்கள். அதாவது உங்க ஏரியாக்களில் சந்தேகத்திற்கிடமான கடத்தலோ, சாராய தொழிற்சாலையோ, விபச்சார விடுதிகளோ நடந்தால் உடனே 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 1884141 என்ற ஹாட்லைன் நம்பருக்கும் புகார் தெரிவிக்கலாம் என உள்துறை அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அடுத்து வாங்க ஃபிளைட் டுடே அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 91 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 15,850 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 128 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 104 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 72 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத்திலிருந்து தங்களது சொந்த நாடுகளுக்கு செல்லக்கூடிய வெளிநாட்டவர்களின் விமான கட்டணம் பார்த்தீங்கன்னா தற்போது உயர்ந்துள்ளது. அதாவது பக்ரீத் பண்டிகை வரைக்கும் அதிக கட்டணம் இருக்கும். பக்ரீத் பண்டிகைக்கு பிறகுதான் விமான கட்டணம் குறையும். அதுபோல இந்தியா இலங்கையிலிருந்து குவைத் செல்லக்கூடிய விமான கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது குறைவாகவே உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 45 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 975 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 278 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 250 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.